Dinamalar நாளிதழ் மற்றும் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் இணைந்து மோடி கோப்பைக்கான தென்மாநில கால்பந்து போட்டியை நடத்தி வருகின்றன. இப்போட்டிகள் மாமல்லபுரம் அருகே காரணியில் அமைந்துள்ள F.C. மெட்ராஸ் சர்வதேச கால்பந்து மைதானத்தில் கடந்த ஆகஸ்ட் பதினாறு முதல் நடைபெற்று வருகிறது. தமிழகம், கேரளா உள்பட தென் மாநிலங்களைச் சேர்ந்த பதினாறு ஆண்கள் அணிகளும் எட்டு பெண்கள் அணிகளும் விளையாடி வருகின்றன. அரையிறுதிப் போட்டியில் ஆண்கள் பிரிவில் ஸ்ரீ கிருஷ்ணா கல்லூரி எஸ்ஆர்எம் கல்லூரியை இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் தோற்கடித்தது. மற்றொரு அரையிறுதிப் போட்டியில் கேரளாவைச் சேர்ந்த இஎம்இஏ கல்லூரி அணி கேரளாவின் எம்இஎஸ் மாம்பட் கல்லூரி அணியை மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் வெற்றி கொண்டது. பெண்கள் பிரிவில் நடந்த முதல் அரையிறுதிப் போட்டியில் வேல்ஸ் பல்கலைக்கழக அணி எத்திராஜ் கல்லூரி அணியை ஆறுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் தோற்கடித்தது. மற்றொரு அரையிறுதிப் போட்டியில் எஸ்டிஎன்பி வைஷ்ணவா அணி ஜேபிஆர் பல்கலைக்கழக அணியை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வென்றது. இன்று மாலை ஆண்கள், பெண்கள் பிரிவுகளில் இறுதிப் போட்டிகள் நடக்கின்றன. வெற்றி பெறும் அணிக்கு மோடி கோப்பையுடன் இருபதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசும், இரண்டாவது இடத்தை பிடிக்கும் அணிக்கு கோப்பை மற்றும் பதினைந்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசும் வழங்கப்படவிருக்கின்றன.